thangalaan திரைப்படத்தை பார்த்துவிட்டு வெளிவரும் ரசிகர்கள் பாலா திரைப்படத்தை பார்த்த ஃபீல் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்குது. ரொம்ப நாளைக்கு பிறகு பாலா கான்செப்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருக்குது. அதனால் வந்து பாலா கான்செப்டில் வந்து thangalaan திரைப்படம் வந்து இருக்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து விமர்சனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. thangalaan திரைப்படம் 18ஆம் நூற்றாண்டில் நடக்கும் உண்மை கதையை கண்குளிர வைக்கிற மாதிரி பாலா கான்செப்டில் வந்து எடுக்கப்பட்டதாகவும், வட ஆற்காடு பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தில் மனைவி பார்வதி மற்றும் குழந்தைகளுடன் வசிக்கும் பூர்வக்குடியை சேர்ந்த விக்ரம் தனது குழுவினருடன் விவசாயம் செய்து பிழைப்பு நடத்துறதுக்காக அவர்களுடைய நிலத்தை வந்து ஜாமீன்தாரர் வந்து சூழ்ச்சியால் அபகரிக்கப்படுற மாதிரிப்பட்ட கான்செப்டில் வந்து உருவாக்கியிருக்காங்க. பழைய கான்செப்ட் மாதிரி நமக்கு இருந்தாலுமே வந்து அதாவது விவசாய நிலம் அப்படின்னு சொன்னாலே வந்து அது கவர்மெண்ட் ரீதியில் வந்து ரோடோ இல்லைன்னா கவர்மெண்ட் ரீதியில் வந்து ஆக்கிரமிக்கிறதுக்காக வந்து இருக்கப்பட்டதாகவும், கிபி அதாவது 12ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லும்போது அதை வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து சூழப்பட்டு இருந்த நிலையில் வந்து கோலர் பகுதியில் வந்து தங்கம் இருப்பதாகவும், கிளைமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஒரு வெள்ளைக்காரர் வந்து விக்ரமிடம் வந்து அவரோட குழுவினரையுமே வந்து அணுகி தங்கத்தை வந்து நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதி தருவதாக வந்து அவர் உறுதி அளிச்சிருந்தாருங்க. அந்த நோக்கத்தில் தான் போனாரா இல்லைன்னா அந்த விவசாய நிலத்தை வந்து காப்பாற்றுற நோக்கத்தில் தான் விக்ரம் போனாரா இல்லைன்னு தெரிலங்க. விக்ரம் தனது கூட்டத்தில் உள்ள சிலரை அழைத்து கொண்டு வெள்ளைக்காரருடன் வந்து புறப்படுற மாதிரியும், வழியில் அவர்கள் ஏற்படும் தடங்களை அதை மீறி தங்கத்தை எடுக்க முடிந்தா இல்லையா அப்படின்னு சொல்கிற கான்செப்டில் தான் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கியிருக்காங்க. பூர்வக்குடி மக்கள் மீதான அடக்குமுறை, நிலம் மீதான அரசியல் போன்றவற்றை வரலாற்று பின்னணியில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கப்பட்டு தரமான படைப்புகளை கொடுத்திருக்காருங்க இயக்குனர் pa_ranjith அவர்கள். pa_ranjith இயக்கத்தில் 2021ஆம் ஆண்டு ஆர்யா நடிப்பில் வெளியான சார்பட்டா பரம்பரை வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து ரசிகர் மத்தியில் பெற்ற நிலையில் வந்து தற்போதைக்கு thangalaan திரைப்படமே வந்து அவருடைய 2 வருட உழைப்புக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து ரசிகர் மத்தியில் வந்து கிடைச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. பழங்குடி இனத்தரவாக வரும் விக்ரம் அவருடைய நடிப்பை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு அவர் கொடுத்துருக்கிறது அங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னதாக வந்து அன்னியன் ஐ திரைப்படத்தில் வந்து அவருடைய உழைப்பை வந்து எவ்வளோ எடைகள் வந்து ஏற்றப்பட்டு எவ்வளோ எடைகள் வந்து குறைச்சாரோ அதே லெவலுக்கு தாங்க thangalaan திரைப்படத்திலே வந்து இப்படி ஒரு ஆட்கள் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகா கலைஞராக வந்து நடிச்சிருக்கிறதாங்க விக்ரம் அவருடைய நடிப்பு வந்து. சண்டை காட்சியோட பாய்ச்சலாக இருந்தாலும் சரிதாங்க, அவரோட நடையாக இருந்தாலும் சரிதான், உடையாக இருந்தாலும் சரிதான், அவரோட பாவனை அனைத்திலுமே வந்து அவருடைய பாத்திரத்தை வந்து யாருமே வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாத அளவுக்கு வந்து யார் வந்தாலுமே வந்து விக்ரம் கிட்ட வந்து தோற்று போகிற ஒரு உடலமைப்போட தாங்க அவர் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. thangalaan திரைப்படத்துக்கு வந்து அதிக வரவேற்பு கிடைக்குதோ இல்லையோங்க, thangalaan திரைப்படத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து விக்ரமுக்கு ஒரு விருதாவது கிடைக்காம இருக்கவே இருக்காதுன்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
விக்ரமுடைய மனைவியாக வரும் பார்வதி ரவிக்கை அணியாத பழங்குடி பெண் வேடத்தில் வந்து யதார்த்தமான நடிப்புமே வந்து அவங்களுமே வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய நடிப்புமே வந்து புது ரீதியில் வந்து அந்த படத்துக்கு வந்து அழகு ஊட்டுற மாதிரி தாங்க இருக்குது. சூனியக்காரியாக வந்து நடிக்கிறது மாதிரி வந்து மாளவிகா மோகன் வந்து கொடுத்துருக்காங்க. மாளவிகா மோகனுடைய ஹாலிவுட் அதிரடி ஹீரோயினுடைய ஃபைட்டு மாதிரி அவங்களோட ஃபைட்டுமே வந்து அந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. விக்ரமுடைய மோதும் காட்சி மிரள வைக்கிற மாதிரியும், பசுபதி அவருடைய நடிப்பு வந்து எவ்வளவு சைலண்டாக எவ்வளவு திமிருத்தனமாக அவரோட கண் பார்வை மூலம் நடித்தாரோ அதே கண் பார்வை மூலம் வந்து ஆட்களை மயக்கிற மாதிரி தாங்க அவரோட படிப்பு வந்து. வெள்ளைக்காரராக வரும் டேனியலுமே வந்து இன்னொரு முகத்தில் வந்து அவரோட அதிரடியை வந்து காட்டியிருக்காரு அந்த திரைப்படத்துக்கு வந்து. ஜிவி பிரகாஷோட இசையமைப்பு வந்து சின்ன சின்ன இடத்துல வந்து லேக் ஆனாலுமே வந்து பின்னர் வந்து அவர் சின்ன சின்ன கான்செப்டில் வந்து அதை மேல் வைத்து தாங்க வச்சுருந்தார். என்னதாங்க இருந்தாலுமே வந்து பழங்குடியின திரைப்படத்துக்கு வந்து ஏற்ற மாதிரிப்பட்ட மியூசிக் வந்து GV_Prakash வந்து அருமையாக கொடுத்தாரா இல்லையான்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஜிவி பிரகாஷோட மியூசிக் வந்து வேறு ரொமான்ஸ் ரீதியில் காதல் திரைப்படத்துக்கு வந்து நல்ல ரீதியில் கொடுத்தாலுமே வந்து thangalaan திரைப்படத்துக்கு வந்து அவரோட இசையமைப்பு வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஆயிரத்தில் ஒருவன் மாதிரி கொடுக்கப்படுறாந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஆனால் கிஷோர் குமாரின் கேமரா வந்து பழங்குடியின மக்களுடைய வறட்சி நிலமாக இருக்கட்டும், தங்க வயல் என்று அந்த மக்களுடைய உடல் அமைப்பு, மக்களுடைய தோற்றம் அனைத்துமே வந்து கண்களுக்கு ஒரு விருந்து படைக்கிற மாதிரி பட்டதாங்க அவருடைய கேமரா ரீதியில் வந்து அவருடைய முன்னோட்டத்தை வந்து கொடுத்துருக்காருங்க. சில பல காட்சிகள் வந்து பெரிய அழுத்தங்கள் கொடுக்காம இருந்தாலுமே வந்து படத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க போயிருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா thangalaan திரைப்படம் வந்து 10க்கு எவ்வளோ மார்க் கொடுக்கலான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து 10க்கு 8லேருந்து 9 மார்க் வரைக்கும் கொடுக்கலாம் தாங்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து அருமையான கான்செப்டில் வந்து எடுக்கப்பட்டாலுமே வந்து பழங்குடிய மக்களுடைய கான்செப்டில் வந்து முழு ரீதியில் வந்து அந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டாலுமே வந்து அந்த படத்தோட கான்செப்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நமக்கு எந்த ஒரு ஆச்சரியத்தையும் வருத்தப்படாமல் நமக்கு எதிர்பார்த்த நிலையில தாங்க அந்த திரைப்படத்தோட கதை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு சர்ப்ரைஸும் இல்லாத மாதிரி அந்த திரைப்படத்தோட கதையை வந்து அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குற நம்மளுக்கு அப்பவுமே புரியுறனால வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து 10 மார்க் வந்து 9 மார்க் கொடுக்குற லெவலுக்கு தாங்க அந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு இருக்குது. thangalaan திரைப்படத்தை பார்த்தவங்க வந்து கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருந்ததுன்னு.